லிஸ்ட்டில் காட்டியிருக்கக்கூடிய பருப்பு அரிசியெல்லாம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் முருங்கைக்கீரையும் ரெடி பண்ணிக்கோங்க. ஊற வச்ச அரிசி பருப்போட மிளகாய் வத்தல் நாளையும் சீரகம் மிளகு சேர்த்து நைஸாக ஒரு மிக்சியில் அரைச்சி தனியாக ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்து சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டு பொரிய விட்டுக்குங்க. அதோட நம்ம ஏற்கனவே பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை வதக்குங்க. அதோட முருங்கைக்கீரையும் சேர்த்து வதக்குங்க. முருங்கைக்கீரை பாதி அளவு வெந்தால் போதும், முழுசாக வேகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தோசையிலையும் முருங்கைக்கீரை வேக போகுது. இந்த கலவையை ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்ச மாவோட கலந்துக்கங்க. இந்த மாவோட மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூனும் தேவையான அளவுக்கு.